திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் ரமலான் நல்வாழ்த்துக்கள். குறள் எண் 228, அதிகாரம் ஈகை. நபிகள் நாயகம் அவர்கள் மதினா நகரினிலே அதிகாலை தொழுகையை முடித்துவிட்டு வீட்டிற்கு திரும்பும்போது நிறைய குழந்தைகள் மகிழ்ச்சியாகவும் ஆனந்தமாகவும் உலகை மறந்து சிரித்து விளையாடிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் ஒரே ஒரு சிறுவன் மட்டும் மிகவும் வருத்தமாகவும் அழுது கொண்டும் அமர்ந்திருந்தார். முகமது நபி அவர்கள் அந்த சிறுவனின் தோளை தட்டி, ஏன் அழுகிறாய் என்றார். முகமது நபி அவர்களின் முகத்தை பார்க்காமலே, என்னை தனியாகவே விட்டுவிடுங்கள் என்றான் அந்த சிறுவன். முகமது நபி தனது கரங்களால் அச்சிறுவனின் தலையை கோதி அவரின் அழுகைக்கு காரணம் கேட்டார். அதற்கு அந்த சிறுவன் தனது தந்தை போரிலே நாட்டிற்காக உயிர் துறந்தார் என்றும், தனது அன்னையும் தன்னை விட்டு பிரிந்தார் என்றும், இன்று உலகமெல்லாம் மகிழ்ச்சியோடு புத்தாடை உடுத்தி நல்ல உணவுகளை உண்டு இருக்கையில் தான் மட்டும் ஒற்றை துணியும் உண்ண உணவின்றி தங்க இடமின்றி தனியே தவித்துக் கொண்டு இருப்பதாகவும் சொன்னார். அதற்கு நபிகள், எனக்கும் எனது பெற்றோர் நான் சிறுவயதில் இருக்கும்போதே இறந்துவிட்டனர் என கூற, தனது மனவேதனையை அறிந்த ஒரு அனாதை பெரியவர்தான் தன்னுடன் பேசுகிறார் என்று அவரை பரிவோடும் பாசத்துடனும் பார்த்தான் அச்சிறுவர். முகமது நபி அச்சிறுவனிடம், என்னை உனது தந்தையாகவும் எனது மனைவியை உனது அன்னையாகவும் எனது குழந்தையை உனது சகோதரியாகவும் ஏற்றுக்கொள்வாயா என்றார். ஒரு மிகுந்த புன்னகையோடு, இந்த உலகத்தில் இதைவிடச் சிறந்தது வேறென்ன இருக்க முடியும் என மகிழ்ந்து அவர் கைப்பிடித்து அவருடன் சென்றார் அந்த சிறுவன். நபிகள் நாயகம் அவர்களும் அச்சிறுவனுக்கு புத்தாடைகளும் நல்ல உணவு வகைகளும் கொடுத்து மகிழ்வடை செய்தார். இல்லாதவர்களுக்கு இருப்பதை கொடுத்து மகிழ்வதுதான் ரமலானின் சிறப்பு என்பதை நபிகள் நாயகம் தன் வாழ்வினால் இவ்வுலகத்திற்கு உணர்த்தினார். மனிதன் தன் உழைப்பால் ஈட்டிய பொருளை பிறருக்கு கொடுத்து வாழ்ந்தால் அது மகிழ்ச்சியை தரும். இல்லையெனில் வெறுமனே சேர்த்து வைத்தால் அது வீணாய் அழிந்து போகும் என்பதை ஈத்து உவக்கும் இன்பம் அறியார்கள் தாமுடைமை வைத்து இழக்கும் வன்கணவர் என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். தனக்கெனச் சேர்த்தால் தாழ்வு, பிறர்க்கென வாழ்ந்தால் உயர்வு.